அமெரிக்கால இருக்கிற ரவி ராவ் அவங்க அக்காவோட பொண்ணு அக்கா சாந்திக்கு, அப்புறம் ஷ- பூர்ணிமா, சாந்தி பூர்ணிமா அவங்களோட பொண்ணு உமா, சுவாதின் அவங்களோட அன்னதானம் இன்னைக்கு.
இது அமெரிக்காவிலிருந்து அன்னதானத்துக்கு ஷிஃப்ட் போறாங்க. ரவி ராவ் அவங்க அக்கா சாந்தி, சத்தமா சொல்லு, பூர்ணியமா
சாந்தி பூர்ணிமா, சாந்தி பூர்ணிமா அவங்க பொண்ணு உமா,
உமா சாரு சாரு போல அவங்க அன்னதானத்துக்கு பைசா அமிச்சாங்க.
சுவாதின்.
அவங்க சாரு போல இன்னைக்கு ஷிஃப்டோட அன்னதானம் போடுறோம் ஐயா.
பேரு எங்க?
வளர்மதி, சென்னையில இருந்து வரேன். இங்க சாப்பாடு நல்லா நல்லா சாப்பாடு அருமையா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்கு. ஆ.
பேர் முத்துலட்சுமி.
எங்க
முகம் இதுல இருந்து விதேஷ்ல இருந்து.
சத்தமா பேசுங்க.
ஜனனி, சென்னையில இருந்து வரேன். திருவொற்றியூர். நல்லா இருக்கு. நிர்மலா, திருவொற்றியூர்ல இருந்து வரேன். சாப்பாடு நல்லா இருக்கு. விஜயலட்சுமி, திருவத்தூர்ல இருந்து வரோம். சாப்பாடு நல்லா இருக்கு.
அமுதா, திருச்சியிலேருந்து வரோம். சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
கீதா, தாம்பரத்துலேருந்து வரோம். சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
நாங்கள் சென்னை முடிச்சூர்லேருந்து வரோம். சாப்பாடு மிக அருமையாக இருக்குது. ஐயா வீட்டு சாப்பாடு சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும்.
சென்னையில இருந்து கௌரி கௌரி சாப்பாடு.
ராமாபுரத்துலேருந்து வரேன். சாப்பாடு நம்ம ரொம்ப நல்லா இருக்கு. திருப்தியாக குழந்தைய சாப்பிடுது, நல்லா இருக்கு.
நான் இந்த ஊர் தான். நான் இங்கேருந்து. நல்லா இருக்கு சாப்பாடு.
ரெட்டில் சேடை பார்த்துட்டு வாங்க. சாப்பாடு அருமையான சாப்பாடு இருக்குது. சாப்பிட்ட பிறகு குறிப்பா ஐயா.
அலப்பாக்கத்துல இருந்து வரேன். சாப்பாடு நல்லா இருக்கு.
மடிப்பாக்கத்துல இருந்து வரேன். சாப்பாடு நல்லா இருக்கு, எப்பவுமே நல்லா இருக்கும். என் பேரு மெய்யப்பன்.
வேளச்சேரில இருந்து வரேன். சாப்பாடு நல்லா இருக்கு.
என் பேரு கிருஷ்ணன், மடிப்பக்கத்துல இருந்து வரேன். சாப்பாடுலாம் நல்லா இருக்கு.
காட்டுற மட்டும் வரேன். ஐயா கோயில் வித்துனா இப்போ வார வாரம் வந்துட்டு இருக்கேன். சாப்பாடுலாம் அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு.
நான் திண்டிவனம், நான் முத முறையாக வந்திருக்கேன். அந்த சாப்பாடு போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
திருச்சியிலேருந்து ஜெகநாதன். திருச்சியில் சாப்பாடு நல்லா இருக்கும்.
ரெடி செத்ராஜ், சாப்பாடு நல்லா இருக்கு.
என் பேர் பிரியா, நான் வந்து திருவொற்றியூர்ல இருந்து வரேன். சாப்பாடு சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரிங்க, எங்க வரீங்க?
திருச்சியிலேருந்து வரேன்.
சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இந்த கை வலி, ஷோல்டர்.
எவ்வளோ நாள்?
இது அஞ்சு ஆறு வருஷமா இருக்கு.
ஆறு வருஷமா இருக்குது.
இது வலி அப்படியே வலி,
ஆ
கை தூக்க முடியாது.
ம்
இப்படி எதுலேயும் வெயிட் இது பண்ண முடியாது. எந்த கை தூக்குற மாதிரி தூக்க முடியாது.
ம் ஓரளவுக்கு கொஞ்சம் சரி பண்ணி தரேன்.
ஆ சரி
அதே மாதிரி நல்லா சொல்றேன், கடுகு எண்ணெய், பூண்டு, மஞ்சள் பச்சை கருப்பம் போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டு இப்போ நாங்கள் பண்ணுவோம்.
சரி
அந்த மாதிரி பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ரெடி ஆயிடும்.
சரி.
வேற ஆபரேஷன் பண்ணி சொன்னீங்க,
இல்லை, ஆப்ரேஷன் வந்து இடுப்புக்கு பண்ணது. அது வண்டியில போனப்ப கீழே விழுந்தது.
இப்போ வலி இருக்குதா?
அது அது வலி இல்லை.
அது
இங்க கை ஷோல்டரு, இந்த கை இப்படி தூக்க முடியல.
ம்
இந்த இந்த கை இப்படி தூக்க முடியுதா?
தூக்கி பாருங்க, தூக்குங்க தூக்குங்க.
ஆ, வலி வலி
வரலா? சரி, ஆ இப்ப என்ன பண்ண?
வலி இல்லை, வலி இல்லைங்க,
ஒண்ணுமே பண்ணலையா? எப்படி இருக்குது?
வலி இல்லாம போயிடுச்சு.
போச்சா? என்ன போடு
இப்போ செய்யற மாதிரி வீட்டில் செய்யணும் ஐயா நீங்க.
இந்த மாதிரி இப்ப பண்ணுவோம், அதே மாதிரி வீட்லயும் பண்ணணும், விட்டுறக்கூடாதுல்ல. பாருங்க, திருச்சியில வந்து அந்த கைவினை ஆஸ்பத்திரி மூணு வருஷம் ஒரு ஆஸ்பத்திரி போய் முடியல, அஞ்சு வருஷம் ஆஸ்பத்திரியில் போயிட்டே இருங்க.
அஞ்சு வருஷம் ஐயா.
இவர் என்ன பண்ணதா? ஹலோ, என்ன பண்ண?
உங்களுக்காக சரி பண்ணி ஐயா, ஐயாவோட பவர்ல சரி பண்ணி விட்டிய.
ஒரு நாளைக்கு போ.
ஐயாவுடைய
ஏன் அதை பழி வாங்காதே இருக்கிய? அவரு இல்லல்ல, அவர் ஓட்டர்ல பாரு, எதுக்கு கூட்டு போய்? ஆ?
ஆடி மாதத்துல ஓடிட்டு ஆள் இல்லை.
உட்காருங்கம்மா.
அவர் ஓட்டாரு இல்ல.
சம்பளம் கரெக்டாக சீக்கிரம் என்ன ஒன்றும் சிக்காத.
அது வந்து அவரு மகனுடைய கட்சி, அவர்
அவர் தான் அவர் இல்லை, அவர் கோயில் நிர்வாகி. எப்படி போறியா?
நிறைய போட்டிருக்காரு.
எப்படி
ஆ பரவாயில்ல, வலி பரவாயில்ல.
பாத்தீங்களா?
அது கட்சி வேற, அது அவங்க
நல்லா நல்லா பரவாயில்லையா?
முதுகு
அவங்க திருச்சி கார் வந்தவங்க.
எங்க
நீங்க எங்க வந்தீங்க சார்? பொருள் தானே, போய் உட்காருங்க போலாம். இப்ப பாத்தீங்களா, டாக்டர் மூணு வாரம் அஞ்சு வருஷம் வழி எங்க போச்சு தெரியலையே. உட்காரு, அஞ்செல்லாம் பார்க்கக்கூடாது.
உங்க அருள் தானையா.
நல்லா கேட்டுக்க. ஆச்சரிய போறீங்க, கொட்டு கொட்டு கொட்டுவீங்க, அங்கெல்லாம் ப்ராப்ளம் பண்ணி காசுல உட்காருங்க. உங்களை பசி அமர்த்துறேன், உங்களை போகும்போது சந்தோஷப்படுத்தி அனுப்புறேன். அங்க எல்லா இடத்துலயும் போனா காசை உருவிட்டு விட்டுருவாங்க, ரத்தத்துல உருவாங்க, நான் ரத்தத்தை ஆக்கி விடுவேன். உங்களுக்கு பொறுமையா இருக்கணும். என்னோட சொல்றது அவ்வளவுதான்.
கடுகு எண்ணெயில இந்த நீங்க சொல்ற ஆ வலி பரவாயில்ல.
கை தூக்கு, கை தூக்கி பாருங்க. என்ன சார், எத்தனை வருஷம் இருந்தது?
அஞ்சு ஆறு வருஷம்
ஆறு வருஷம். எங்க போனீங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
என்ன சொன்னாங்க?
அங்கே மாத்திரை எழுதி கொடுத்தாங்க, ஊசி போட்டாங்க.
ஊசி போட்டாங்க.
அப்போதைக்கே நல்லா இருக்கும். திரும்ப வீட்டுக்கு வந்தால் அப்போ தூக்க முடியல, கஷ்டமாக இருந்தது வலி.
கையை தூக்க முடிச்சாப்ப அதை இப்ப நான் ஊசி போட்டனா மாத்திரை போட்டனா?
இப்போ தூக்குற முடியுது. எல்லாம் ஏதோ ஐயாவுடைய அருள்.
நாராயணோட தர்மம் மக்கள்கிட்ட வாங்குறது, தர்மத்துக்கு வாங்கி தர்மம் நான் பண்றேன்.
ஐயா
அதுதான் நம்ம கர்மமான தீவிர தர்மத்துக்கு கொண்டு நான் கேட்கறது மக்கள்கிட்ட. இந்த வரவங்களை வந்து வாடகை தான். நீ எவ்வளவு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்கும் எவ்வளவு ஒரு பத்தாயிரம் தர அட்லீஸ்ட் எவ்வளோ விட கேட்க மாட்டேன். அவங்களாம் முடிஞ்சு தர்மத்துக்கு தரணும் எனக்கு. அதுதான் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லைங்க.
உட்கார் உட்கார் உட்கார்.
உட்காருங்க உட்காருங்க.
இது டைம் சொல்லிட்டாங்களா டாக்டரு?
தேய்மானம் வந்து அதாவது வண்டியில் போயிட்டு இருக்கையில விழுந்தது, அப்படியே இதாயிடுச்சு.
எப்படி ஆச்சா? இப்ப ஏன் தெரியும் தெரியும் இல்ல இப்ப தேய்மானம் இப்ப எப்படி ஆச்சா? வழியா எங்க காணோம், எங்க போச்சு?
ஆ வலி குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு.
ஆ தூக்கி பாரு, நல்லா தூக்கி பாரு, நல்லா வீசி கூட பாரு, எப்படி பாரு.
ஆ
ஆ
ஆ வலி இல்லை, வலி இல்லை.
ரைட், நல்லா சரியா
இந்த கையை நார்மலா.
அதுக்கு
ஆ சரி. இந்த கை தான் இந்த பிடிப்பு இருக்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் இடுப்பா இல்ல பன்னெண்டு இல்ல, அந்த இடம் இல்ல, இந்த கைதான் வலி பாரு.
இருக்கா? சொன்னீங்க ஒண்ணுமே இல்லை. நீங்க பாருங்க,
சொல்லுங்க இடுப்பு
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
ம், சரி, வேற ஏதாவது வழி சொல்லி சொல்றேன்.
சரி சரி.
வலி வேற எங்கன்னா வலி இருக்கா?
இந்த முழங்கால் வந்து இப்ப காலில் உட்கார்ந்து சாப்பிடும் போது மடக்க முடியாம இருந்தது. இந்த முழங்கால்
உட்காந்து மடக்கு.
கீழே உட்காந்து மட்டும் பாருங்க.
மேல உட்காந்து பாருங்க, உட்காந்து
கீழே உட்காருங்க. சமாதானம் போட உட்காரலாம்.
சம்பளம் போட்டு உட்காந்து பாருங்க.
ஏன் காலம் மடக்க முடியும் சொல்ல உட்காந்து மடக்கினா தான் மடக்க முடியும்.
இருங்க, எப்படி உட்காருங்க.
மடக்கு
சமாதானம் போடுங்க.
வருதா?
ஆ ஆ வருது
ஆ ஆ வருதா? பாத்துக்கோங்க. வருதாயா?
வருதுங்க.
எந்திரி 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 எந்திரிங்க.
என்ன இருக்குது?
வந்து எந்திரிங்க, எந்திரிங்க, மெதுவா எந்திரிங்க.
ஓகே,
உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
என்ன கொடுக்கணும்?
வீட்டில் இந்த மாதிரி செய்யணுமா நீங்க?
நீ நீட்டாத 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 காலை நீ மடக்கு மடக்கு அப்படியே போடு. இப்படி எடுத்து அப்படி கொண்டு ஆனால் ட்ரெயினிங் தானே அவருக்கு. நான் இல்லைன்னா நல்லா பண்ணுவான், நான் இருந்தால் மக்காது பண்ணுவேன். நான் விட்டு வெளியே போயிடுறேன் பாருங்க, கிளீனாக பண்ணிடுவான்.
தாத்தாக்கு அப்புறம் நீ தான் சரியா? தாத்தா என்னென்ன பண்ணாரோ அதெல்லாம் பதவி ஏற்றுக்க.
பாருங்க, முடிச்சு தரேன் தரேன்னு சொல்லிடுறேன். அதனால நீ பாரு, இல்லை வந்து உட்காந்து கோயில் சோறு போறீங்க, நல்லா தீர்த்து பசங்க கூட்டு வந்து பாய் காலேஜ் ஸ்கூல் சேர்த்துட்டேன்.
இப்போ பாருங்க, வழி பாருங்க.
ஏன் பயப்படுறது? மொத்த சொல்லி நான் பிச்சை தான் நான் செய்யறேன், கவலைப்படாது. செய்யுங்க. எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க, மறக்க முடியுது.
ஆ
தாத்தா எல்லாத்தையும் எடுக்கிற அவன் தாத்தா.
வாங்கய்யா, வாமா. டீஷர்ட் கழட்டு வாங்க, சட்டை கழட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டோம்.
ஓ
இந்த இடம் தான் இப்போ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆஸ்பத்திரிக்கு போறையா, அவ்வளோ காசு சொல்றீங்க, செலவு பண்றீங்க, செய்யறீங்க, அது கேட்க மாட்டேன்றீங்க. பாருங்க இப்ப ஆயிரத்தொன்னு சொல்லுங்க.
பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மா கொஞ்சம் கையே தட்ட முடியலம்மா, என்னம்மா இது?
ஐ தெரிஞ்சுக்கிட்டா இந்த வீடியோ போற யாருக்கு எனக்கு இல்ல, மக்களுக்காக போற ராஜி வெட்டி சில எடுத்து மக்களுக்கு ஒரு போன்ல கொடுத்துறாரு, போன்லயே பார்த்துட்டு வர்றாங்க. எவ்வளவுதான் எவ்வளவு எத்தனை வருஷம் வழி எப்படி போச்சு பாரு. என்னையே கும்பிடுங்க, எனக்கு கும்பிடாதீங்க, நீங்க நல்லா போதும்.
நல்லா ஐயா ஐயா அவங்களுடைய
அவங்க கும்பிடுங்க, எனக்கு கும்பிடாதீங்க. நான் ஒரு மனிதன். எப்படி வீடு அது மாதிரி பண்ணணும்னா உட்காருங்க உட்காருங்க.
சரிங்க. நான் திருச்சியிலிருந்து வர்றேன். ஜெகநாதன். அஞ்சு ஆறு வருடமா இருந்த வலி, இந்த தோள்பட்ட வலி, இங்க வந்து ஐயாவுடைய அருளால ஆறு வருஷம் ஆறு வருஷமா இருந்தது. இப்ப ஐயாவுடைய அருளால வலி இப்போ குறைஞ்சிருச்சு, நல்லா இருக்குது. இப்போ கை தூக்க முடியுது. அதே மாதிரி முழங்காலும் வலி பரவாயில்ல, நல்லா இருக்கு. சாப்பாடு சாதம் ரொம்ப வந்த உடனே எல்லாத்துக்கும் வயிறு சாப்பாடு சாப்பாடு போட்டாரு, நல்லபடியா இருந்தது, நல்லா சிறப்பா இருந்தது. அதே மாதிரி இந்த எங்களுடைய உடல் வலியையும் போக்கினாரு ஐயா. என்னுடைய அருள் சிறப்பா இருந்தது.
நாங்கள் திருச்சியிலேருந்து வரோங்க. வந்தோடனே வயிறு நிறைய சாப்பாடு போட்டு வயிறை குளிர வச்சுட்டு அதுக்கு பிற்பாடு அவர் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவர் எங்கள் வீட்டுக்காரருக்கு ஆறு வருஷமா இருந்துச்சுங்க தோல் வலி, முழங்கால் வலி எல்லாம். இப்போ அவர் என்ன இது பண்ணாருன்னே தெரியல. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குதுங்க. விபூதி போட்டார், ஆயிலெலாம் போட்டு தேய்ச்சி விட்டு ஒரு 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 மாதிரி சாமி மாதிரி இது பண்ணி செஞ்சாருங்க. இப்போ நல்லா இருக்கு, பரவாயில்ல. நாங்களும் நிறைய பேர்த்திட்ட சொல்லி வர சொல்றோங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
பயப்படாதீங்க.
உட்காரு.
நிற்கிறான், கால் நடக்கிறான், எடுத்து எடுத்து வைக்கிறான், படி கூட எடுத்து வைக்கிறான். ஆனால் தனியாக நிற்க மாட்டான், ஏந்து கையில் பிடிக்க மாட்டான்.
நான் தான் மூளை வளர்ச்சி நரம்பு சரியா வேலை செய்யணும்னு சொல்றேன், அதை கேட்கறீங்களா? டாக்டர் என்ன சொன்னார் உங்களுக்கு?
நரம்பு பிசியோதெரபி வந்திருந்தாங்க, அவ்வளோதான்.
என்ன சொன்னாருன்னு கேட்டேன்.
அவர் எங்க இருந்தாங்க? நரம்புல எங்கேயும் ரத்த ஓட்டம்,
அவதான் நானும் அதானே சொல்றேன் இப்ப நானு நான் அதானே சொல்றேன் இப்ப நானு.
நரம்புல எங்கேயும் ரத்த ஓட்டம் கணக்கு.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அம்மா வாங்க.
அப்படி நடக்க வைங்க, நடக்க கூட்டு போங்க, நடந்து கூட்டு போங்க, நடக்க வைங்க, தூக்காதீங்க, நடக்க நடக்க சொல்லுங்க.
நாட்டு மருந்துல கடுகு எண்ணெய் நூறு எம்எல், மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை,
நட நட.
சரி, கொஞ்சம் நல்லா சரி நடங்க.
ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஒரு பங்கு பூண்டு தட்டி போட்டு எண்ணெயை வந்து டப்பா ஊற்றி காய வச்சுக்கணும்.
நீ சரி, எல்லாத்தையும் உருவி
டப்பா ஊற்றி பையன் வலிச்சார்ல, அது மாதிரி இங்கே இங்கே வலிக்குது, இங்கெல்லாம் வலி இருந்தால் கூட காலைல நல்லா கீழே படுத்து படுத்து அது மாதிரி
இங்க பாருங்க யோமா, என்ன பண்ணி உருவுனில அந்த காலு இடுப்பெல்லாம் உருவிட்டு தண்ணியில கொஞ்சம் கல்லுப்பு போட்டு லைஸா அந்த தூள் ரொம்ப தாங்க முடியாது, லைட்டா சூடு பண்ணி டெய்லி வைங்க.
வலிச்சு விட்டு
ஒத்தனை ஒத்தனை கொடுக்குறாங்க. உப்பு போட்டு
ஒரு நாலு வேளை அஞ்சு வேளை கொடுங்க.
ஆ வலிக்குதுல்ல,
ஒரு நாள் கையில் கால் எல்லாம்
ஆமாண்ணே, உட்கார வைக்க பார்க்கலாம்,
கை காலு இடுப்பெல்லாம்.
சரிங்களா?
உட்கார வைக்க பார்க்கலாம்.
ஆ ஐயா கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க. இங்கே
ஏ சொல்லி உட்காரா, தூக்கி நிமித்துங்க.
அதை வீட்டை செய்யுங்க, சரிங்களா?
உட்காரு உட்காரு.
வேலைக்கு போறீங்களா?
உட்கார சாமி பாரு, சாமி பாரு.
உட்காந்தல்ல உட்காரு, கொண்டாந்து உட்காந்தல்ல உட்காரு.
நான் ஒரு நாளைக்கு நாலு ட்ரிப்பு செய்யுங்க, ஒரு ட்ரிப்பு நாலு ட்ரிப்பு செய்யுங்க, வலியே வராது, சரிங்களா? வாங்க. ஆ சொல்லிட்டு போங்க ஐயா, சொல்லிட்டு போங்க.
நேராக காரணம் பார்க்க மாட்டேன் சாமி.
இப்படியே பண்ணி பண்ணி இப்படியே இல்ல வேலை செய்யலாமான்னு சொல்றது புரியுது உங்களுக்கு? மூளை வளர்ச்சியில நரம்பு வேலை செய்யலாமா என்ன?
ம் சரி. ம்
என்ன குட்டி பையன் என்ன பண்ணுறது குட்டி?
இதுதான் என்ன வழி? ஏதோ உங்ககிட்ட வந்து அதெல்லாம் நல்லா ஆகிடும் அப்படின்னு வழி.
அம்மா இல்லை,
அம்மாவும் இல்லை,
அம்மா இல்லை.
கஷ்டமா இருக்கு உலகத்துக்கு.
இது மாதிரி பண்ணுங்க, ஒரு மாசம் பண்ணிட்டு.
பணியை தான் பிசியோதெரபி எட்டுன்னு போகிறோம்.
ஆ
பிசியோதெரபி
குட்டி வேலையா?
அங்க எல்லாம் உங்களை வீட்டுல பண்ண சொல்லுங்க. ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்னு
வீட்லேயும் பண்றேன், நானும் பண்றேன்.
சரி, எங்க வீட்டுக்கு போய் பாருமா போங்க. நானும் வந்து அவங்க இஷ்டத்துக்கு விட்டு போங்க.
ஆஸ்பத்திரி கூட்டு போய் பாருங்க.
இல்லை, நானும் பண்றேன், நானும் பண்றேன்.
சரி, பிடிச்சி பிடிச்சி பிடிச்சிங்க அவனை. அது மாதிரி பண்ணுங்க.
இந்த அப்படியே ஒரு உருண்டை உருண்டையா இருக்குது. இந்த இடத்துல அறையில உருண்டை உருண்டையா இருக்குது இந்த இடத்துல.
ரத்த ஓட்டம் ஓடலைன்னு சொன்னேன், அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா புரியலையா?
ஆமா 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 ஆமா, தெரியுது தெரியுது.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஆமா ஆமா, அதான்
இப்போ நான் தானே சொல்றேன், அதனால தான் கொஞ்சம் இது மாதிரி பண்ணுங்க, கொஞ்சம் சரியாக பண்ணி கொஞ்சமா பண்ணி தரேன்னு சொன்னேன்.
ஐயா சொன்ன மாதிரி செய்யுங்கம்மா.
சரி சார், சரி.
ரைட்டியா ரைட்டியா, சந்தோஷியா திருப்தியா?
ரொம்ப
சரியா சரி சரி.
சாமி
சாமி வர்றேன்.
வேற என்ன? அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் ம் ஐயா
அவ்வளோதானா எனக்கு?
ஆமாம், வேற என்ன? அதே என்ன டெய்லி பண்ணணும் இது மாதிரி.
வீட்டில் செய்யுங்க இது மாதிரி.
ஏமா ஏமா வாமா.
இப்படி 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 கழுத்துல அமுக்கணுமா?
ஆமா சொன்னாங்களம்மா,
எனக்கு எனக்கு கொஞ்சம் அதே மாதிரி வலி தாங்க முடியல சார்.
அதை வழி ஐயா எடுத்துவாங்க.
இது சாமி
உட்காருங்க.
உடம்பு வலி.
எவ்வளவு ஆகுது?
அது இது பத்து வருஷமா இருபது வருஷமா இருக்குது. வலி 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 செம வலி, தாங்க முடியாத மாத்திரை இவ்வளோ மாத்திரையை சாப்பிட்டு எல்லாம் கை வலி கால் வலி.
பத்து வருஷம் இருபது வருஷம் ஞாபகம் இருக்கா? பத்து வருஷம் இருபது வருஷம் எங்க இருக்குது?
ஒரு சமயம் நைட்
உட்காருமா, கூப்பிடுறாங்க, இங்க வந்துட்டாங்க, இங்க நிக்கிறாங்கல்ல.
நைட்ல இப்படி தூக்க முடியல,
உட்காருங்க.
நீங்க முடியுமா? நான் தான் உட்காந்து வாங்கன்னு உட்காருமான்னு சொன்னேன், காதுல வாங்க மாட்டீங்க. என்ன பண்ணுவீங்க?
உட்காருங்க, உட்காருங்க.
வலி வேலையை ஒன்று வேலையை செய்ய முடியல. வலி எல்லாம்
திருக்கணும் பாருங்க, வழிகள் பாருங்க. உட்காருங்க ஐயா. ஏமா வழிகள் பாருமா, பாருமா. இப்ப பாரு.
அவங்க சொன்னா செஞ்ச மாதிரி செய்.
ஏமா வழிகள் குறைஞ்சாலும் பாருமா. இப்ப
செம வலி.
அம்மா
கை வலி போச்சா போலையாமா?
கை வலி போயிடுச்சா?
ஒண்ணுன்னா சொல்லுங்கம்மா.
தெரியலையே வலி வலி இருக்குதே இருக்குதே.
தெரியலையா? வலி கையில வலிக்குதான் இப்பதான் தெரியல, என்ன தான் சொல்றது தெரியல நான்.
லைட்டா வலி இருக்கும், மொத்தமா போவாது. லைட்டா வலி இருக்கும்.
அது லைட்டா இப்ப லைட்டா தான் வலி.
இல்ல இப்ப பாருமா, ஏமா இப்ப பாருமா,
லைட்டா கொஞ்சமா வலிக்குன்னு சொல்லுங்க.
ஏமா இப்ப பாருமா, தாய் குளம்.
ஃபர்ஸ்ட்
என்னது உடனே தெரியல, என்ன பண்றது? அது அது பத்து வருஷம் வரைக்கும் போனது தெரியல, இவருக்கு தெரியல, என்னது பண்றது? இப்ப பாரு
ஃபர்ஸ்ட் இருந்து கொஞ்சம் இல்லையம்மா.
அது என்ன
ஏமா, கைவலி கொஞ்சம் பாருமா, இடுப்பு கையை பாருமா, இடுப்பு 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 கால பிடிச்சி ஏதோ ஒண்ணுன்னா சொல்லுமா.
வலி போயிடுச்சுக்கா?
போல
மொதல் இருந்ததுக்கு இப்ப கம்மி ஆயிடுச்சா வலி?
தெரியல, அப்படியே
தெரியல, தெரியல. உங்க வழியில இருந்து அர்த்தம் புரிய முடியும். எப்படி அவங்களுக்கு புரிய வச்சு தெரியல, தெரியலையே.
இது என்னம்மா இது?
அப்படியே தான் இருக்குது.
ஆ
என்ன இல்லை எப்படி புரிய வைக்கிறது தெரியல. நான்
ஏம்மா
இருக்கு கை கால் வலி, உடம்பு ஃபுல்லா வலி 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 வலி. என்ன பண்றது?
நான் வழி எடுத்துட்டு நீ வழியா உனக்கு சொல்ல தெரியல, அப்புறம் வழி தெரியலையா, உனக்கு தெரியலன்ற நான் என்ன பண்ண முடியும்? இப்ப பாரு, இப்படி கையை தட்டினாலே போயிடும் இந்த வழி. கீழே பாருங்க, கீழே பாருங்க,
தட்டினாலே போயிடும்.
நடந்து பாருங்க, நடங்க.
கீழே பாரு,
ஐயா கையை வச்சாலே உடம்பு தெரியாது தெரியுமா? உங்களுக்கு தெரியல.
கையை வைக்காம போகுது இது.
பரவாயில்லையா?
பரவாயில்லையா?
தொட தொட வலி, தொட ரெண்டு தொட
ஏய்,
கீழே பாரு, கீழே பாருங்க.
இங்க அங்க ஒரு
ஏமா ஒன்னா சும்மா கையை கும்பிடுறோமா, ஒன்னா சொல்லுமா.
ஏம்மா என்னம்மா இது பண்றீங்க?
அம்மா என்ன வைக்க இப்ப தொலை வலிக்கிறது இவருக்கு வலி கிளை பாருமால, இருக்கான்னு பாருமா.
போய் உடம்புல வலி கொஞ்சம் போயிடுச்சு சொல்லு.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
இப்ப பாரு,
ஃபர்ஸ்ட் இருந்து கொஞ்சம் பாருங்கம்மா.
பரவாயில்லையா? பரவாயில்லையா வலி?
ஓம் ஓம் ஏமா இந்த குறைச்சா குறையாமா? வா கிட்ட வா, நில்லு.
அப்படியே அப்படியே இல்லைம்மா.
இது கூட சொல்றேன், எப்படி நீங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பத்தி என்ன வேற பத்தி இருக்கீங்க.
ஆ பேரம் பேசி எடுத்துக்கீங்க.
இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு, இருக்கான்னு பாரு,
டெய்லி துடியா துடிக்கிறேன் வலியில போட்டு அமுக்கி அமுக்கி அமுக்கி.
இருக்கான்னு பாருங்க.
சரி பரவாயில்ல, இப்போ கொஞ்சம்
அம்மா நான் சொல்லு. ஆ
ஏய்,
கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல
வேணா.
பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு சொல்லு.
பரவாயில்ல.
ஆ நான் நான் வந்துருப்பா.
நல்லா ஆயிடுச்சு சொல்லு.
ஏம்மா
ஏ நான் நாம எழுதிக்கோ நெத்தியில வையே, இதுல கதை குடி.
பேப்பர் மடிச்சிங்க.
ஏமா மாமா நினைச்சோமா
இந்தாப்பா.
பார்த்து இடிச்சுக்கிற போறீங்க ஈரமாதாவெல்லாம் ஏய்
பயம் கொஞ்சம் போகணும். பயம் போட்டோம் தங்கம். உனக்கு பயம் பயம்தான்ப்பா நிறைய இருக்குது.
இந்த விஜய் விஜய் வேற போட்டு போறேன்.